முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு தான் நாங்க வந்து அவரை சந்திச்சு
அதிகபட்சம் இருபது நிமிஷம் நடக்கும், இல்ல இருபத்தஞ்சு நிமிஷம் நடக்கும். ரெண்டு மணி நேரம் மீட்டிங்ல தமிழ்நாடுடைய நலத்திட்டங்கள் சார்ந்த விஷயங்கள் பத்தி தான் பேசுறாங்க அப்படின்னா இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாது.
நேரம் எங்களுக்கு கேட்டிருந்தா வாய்ப்பு இருந்தா பார்க்கலாம் வாய்ப்பு கொடுத்தாங்க.
edappadi palaniswami அவர்கள் என்ன சொல்றாரு, நாங்க டைம் கேட்டோம் பாக்குறதுக்கு அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா அமித்ஷா அவர்கள் தரப்புல இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டு நேர்ல வர்றதுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டு, நான் ரொம்ப தெளிவா சொல்றேன்,
அவர் அழைச்சு அவரே வந்து அவர்களை அவமானப்படுத்திட்டாரா?
அதுக்கு முன்னாடி இன்னொருத்தரையும் நம்ம இந்த சீன்ல கொண்டு வந்தாதான் இது முழுமையா புரியும்.
பாஜகவினுடைய மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை நீக்கப்படணும் அப்படின்ற ஒரு டிமாண்ட். பாஜக அதை எப்படி அணுகும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருமே அப்கோர்ஸ் கவனிச்சிருப்பாங்க, அண்ணாமலை அவர்களுடைய பிரஸ் மீட்ல நடந்த வார்த்தைகள்ல இருந்த விஷயங்கள் அதை ரொம்ப தெளிவா சொல்லுச்சு. என்ன விலை கொடுத்தாவது திமுக ஆட்சி வரவிடாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்துக்கணும் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு தான் பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்காங்க. They never underestimate D M K, அதை உறுதியா சொல்ல முடியும். பிஜேபி திமுகவை எந்த வகையிலும் குறைத்து மதிப்பிடவில்லை அப்படின்றத நம்ம உறுதியா சொல்ல முடியும். சமீப நாட்களா பார்லிமெண்ட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள், திமுக எடுத்து செல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிஜேபிக்கு கடுமையான எரிச்சலை தான் கொடுத்திருக்கு. ஏன்னா அவங்கள ஃபாலோ பண்ணி அடுத்தடுத்து மற்ற கட்சிகள், மற்ற மாநிலங்கள்லாம் அதை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. தென் மாநிலங்களுக்கான அந்த விஷயங்களை முன்னிருந்து நடத்துறது தமிழ்நாடு. ஏன் நடத்துறாங்க? ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கைகள் ஒன்னையும் கூட தமிழ்நாடு மக்கள் ஏற்கலை.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் நிரஞ்சன் இணைந்திருக்கின்றார். நிரஞ்சனை பொறுத்தவரை தலைநகரில் இருக்கக்கூடிய செய்திகளை தமிழில் வழங்கக்கூடிய the capital என்ற யூடியூப் சேனலை தொடங்கி நடத்தி வருகின்றார். Aransei சார்பாக அந்த சேனலை ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நேர்காணலுக்குள் செல்லலாம். வணக்கம் நிரஞ்சன்.
வணக்கம்.
நேற்று ஒரு பரபரப்பு டெல்லியில ஏற்பட்டுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ்
என் கண்ணெல்லாம் பார்த்தா தெரியும், தூங்கவே இல்லை. ஏன்னா அதுக்கப்புறமா நான் ஃபாலோ அப் அது இதுன்னு ஒரு நாள் ஃபுல்லா போயிருச்சு. நீ வரக்கூடிய ஒரு ஆறு மாசம் இப்படிதான் இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா லாஸ்ட் சட்டமன்ற தேர்தலப்போ இதே தான், ராத்திரியும் பகலுமா மீட்டிங் மீட்டிங் மீட்டிங்னு போகும். பட் இந்த தடவை அதை இந்த தடவை போன தடவை விட ரொம்ப சீக்கிரமாவே அது தொடங்கிருச்சோம் அப்படின்ற மாதிரிதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு டெல்லி ஃபீல்டு.
நீங்க சொன்னது ரொம்ப சரி. ரொம்ப முன்கூட்டியே வந்து தேர்தலுக்கான அந்த சுவாரஸ்யம் தொடங்கிருச்சு அப்படின்ற கூட சொல்லலாம். இப்போ என்னோட முதல் கேள்வி, edappadi palaniswami டெல்லி வருகை அப்படின்றது ஒரு திடீர்னு திட்டமிடப்பட்டதா, இல்ல டெல்லியில இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா? இல்ல அவரை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய அதிமுக அலுவலகத்தை வந்து பார்வையிடுறதுக்காக நான் வந்தேன் அப்படின்னு காலையில சொல்றாரு, நைட்டு போய் உள்துறை அமைச்சரை சந்திக்கிறாரு. என்ன நடந்தது? அவருடைய இந்த வருகை அப்படின்றது ஏற்கனவே திட்டமிடப்பட்டதா? உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த தகவல் முன்கூட்டியே தெரியுமா?
காலையில தெரியுதுன்னா எங்களுக்கு முதல் நாள் நைட்டு அரசல் புரசலா தான் தெரியும், ரொம்ப கன்ஃபார்ம்டா தெரியாது. பட் ஆனா இது ப்ரீ பிளான்டு மீட்டிங் மாதிரி தான் கன்ஃபார்ம் தான் சொல்ல முடியும். இது முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது. ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. அதுக்கு முதல்லயே edappadi palaniswami அவர்களுக்கும் அதிமுக தரப்புக்கும் அமித்ஷா அவர்கள் தரப்புல இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டு நேர்ல வர்றதுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டு, நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், ஆஹ் edappadi palaniswami அவர்கள் என்ன சொல்றாரு, நாங்க டைம் கேட்டோம் ஆஹ் பாக்குறதுக்கு அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா ஆஹ் அமித்ஷா, பிரைம் மினிஸ்டர் மோடி இவங்களுடைய மீட்டிங்ஸ் எல்லாம் எப்படி நடக்கும்ன்றது ஓரளவுக்கு அசியூம் பண்ண முடியும். அதுலயும் அமித்ஷா அவர்களுடைய அந்த அவருடைய கேரக்டரே வந்து சும்மாலாம் அவரை போய் யாருமே பார்க்க முடியாது. நீங்க ஒரு விஷயத்தோட போறீங்களா, அவர் வந்து உங்களை என்டர்டைன் பண்ணுவாரு, உங்ககிட்ட பேசுவாரு, என்ன விஷயம்னு. நான் சும்மா ஜஸ்ட் ஒரு கர்டசிக்காக பார்க்க வந்தேன்னு சொன்னா பயங்கரமா கோவப்படுவாரு அப்படின்றத நான் பாரதிய ஜனதா கட்சியுடைய வட்டாரங்கள்ல பேசும் பொழுது ஒவ்வொருத்தருடைய லீடர்ஸோட கேரக்டர்ஸ் எப்படி இருக்குன்றத அனலைஸ் பண்றதுக்காக கேட்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, if you have any content, நீங்க உங்ககிட்ட ஏதாவது விஷயம் இருந்து அவர்கிட்ட நீங்க கன்வே பண்ண போறீங்க அப்படின்னா அவர் உங்களை வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா வந்து உங்களை வரவேற்பாரு, பேசுவாரு. சும்மா போறோம் அப்படின்னா அவர் அது பண்ண மாட்டாருன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க.
நீங்க சொல்றத வச்சு பார்க்கும் பொழுது அடிக்கோடிட்டு ஒரு விஷயத்த சொல்றீங்க, அழைத்தது அமித்ஷா தான் அப்படின்ட்டு. அப்ப இன்னைக்கு அதிமுகவை சமாதானப்படுத்துவதற்கு அமித்ஷா எடப்பாடியை அழைத்து பேசியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாமா? ஏன்னா இப்போ மீட்டிங் முடிச்சுட்டு வெளில வரும்பொழுது edappadi palaniswami மற்ற அதிமுக தலைவர்கள் எல்லாருமே வந்து அந்த முகத்துல ஒரு மலர்ச்சியின்மை அப்படின்றது தெரிஞ்சுது. அப்படின்ற போது என்ன நடந்துச்சுன்ற ஒரு கேள்வி இருக்கு. அவர் அழைச்சு அவரே வந்து அவர்களை அவமானப்படுத்திட்டாரா, இல்ல அவங்க எதிர்பார்த்த ஒரு விஷயத்த அவர் ஏத்துக்க தயாரா இல்லையா, எப்படி புரிஞ்சுக்கிறது அதை?
இல்ல, அதுக்கு முன்னாடி இன்னொருத்தரையும் நம்ம இந்த சீன்ல கொண்டு வந்தாதான் இது முழுமையா புரியும். ஆஹ் நம்ம த கேபிட்டல் சேனல்லயே ஏற்கனவே அண்ணாமலை ஏன் வந்து அடிக்கடி டெல்லி வரார் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான ஒரு வீடியோ ஒண்ணு நம்ம விரிவாவே போட்டிருப்போம். அதுல ரொம்ப டீட்டெயிலா சொல்லியிருப்போம் ஏன் அவர் வரார் அப்படின்னு. ஏன்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாரதிய ஜனதா கட்சியுடைய டாஸ்க் அப்படின்றது அதிமுக உடனான கூட்டணி. அது ஏன் அப்படின்றது இந்தியாவுல பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு மாநிலமா தமிழ்நாடு தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கு. அதை மாத்தணும். ஏன்னா கடந்த முறை நான்கு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இப்ப வச்சு ஓரளவுக்கு அவங்களால அதை வச்சு சொல்ல முடியுது, இல்ல இல்ல தமிழ்நாட்டுல நாங்களும் நாலு பேர் இருக்கிறோம் அப்படின்ட்டு. நாடாளுமன்றத்துல ஒருத்தர் கூட கிடையவே கிடையாது. மாநிலங்களவை உறுப்பினராக கூட தமிழ்நாட்டுல இருந்து யாரும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க தேர்ந்தெடுக்கப்படலை அப்படின்றது நம்ம சுட்டி காட்ட வேண்டியதா இருக்கு. இப்போ இன்னும் ஒன் ஒரு வருஷத்துல நடக்க போகக்கூடிய தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல்ல ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட இல்ல அப்படின்னா நீங்க அந்த அந்த நிலைமையை நினைச்சு பாருங்களேன். ஏற்கனவே என்ன என்ன டாக் போயிட்டு இருக்கு டெல்லியில இருந்து நாங்க பார்க்கும் பொழுது ரொம்ப தீவிரமான ஒரு டாக் போகுது. ஆஹ் தென் மாநிலங்கள் வட மாநிலங்கள், இதுல தென் மாநிலங்களுக்கான அந்த விஷயங்களை முன்னிருந்து நடத்துறது தமிழ்நாடு. ஏன் நடத்துறாங்க? ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கைகள் ஒன்னையும் கூட தமிழ்நாடு மக்கள் ஏற்கலை. தமிழ்நாடு மக்கள் அரசியல் கட்சிகள் அல்ல, தமிழ்நாடு மக்கள் ஏற்கல அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் டெல்லியில பரவலா நடத்தப்பட்டுட்டு இருக்குது. அதை எப்படியாவது மாத்தணும். ஏன்னா ஒரு பெரிய நிலப்பரப்பு, எல்லாருமே தமிழ்நாடு மாடல் அப்படின்றது தமிழ்நாடு மக்கள் பின்பற்றக்கூடிய மொழி சம்பந்தமான விஷயங்களாகட்டும் இல்ல மற்ற விவகாரங்கள்ல அவங்க எடுத்துட்டு போகக்கூடிய அந்த மாடலை மற்ற மாநிலங்கள் ஃபாலோ பண்றாங்க, ரொம்ப தீவிரமா ஃபாலோ பண்றாங்க. உதாரணத்துக்கு மேற்கு வங்கத்தை சொல்ல முடியும், மகாராஷ்டிராவை சொல்ல முடியும், நிறைய மாநிலங்களை நம்ம இப்படி பட்டியலிட்டு சொல்லிக்கிட்டே இருக்க முடியும், மொழி சம்பந்தமான விஷயங்கள் வந்து எல்லாத்துக்குமே. சோ அதை வந்து உடைக்கணும் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணியா தமிழ்நாடு பார்க்கப்படுது. அதனாலதான் அந்த சீட்டு ரொம்ப முக்கியம். ஆஹ் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நேற்று ஒரு ட்விட்டும் பண்ணியிருந்தேன், என்ன விலை கொடுத்தாவது ஆஹ் திமுக ஆட்சி வரவிடாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்துக்கணும் அப்படின்ற நிலைப்பாட்டில் தான் பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்காங்க. ஏன் அண்ணாமலை அவர்கள் பத்தி இங்க சொல்ல வந்தேன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு தொடர்ந்து டெல்லியோட தலைமையிலிருந்து சம்மன் அனுப்பப்பட்டுட்டே இருந்தது. இவங்கதான் கூப்பிட்டாங்க. அதனால அவர் வந்து என்ன நடக்குது, கூட்டணி என்ன மாதிரியான விஷயங்களா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு அதுல அவரு சம்ப சப்மிட் பண்ண ரிப்போர்ட்ஸ்ல மிக முக்கியமானது திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்ல நிறைய குழப்பங்கள் இருக்குது, நிறைய பேர் அன்ஹாப்பி வித் DMK லீடர்ஷிப், அந்த மாதிரியான ரிப்போர்ட்டை அவர் சப்மிட் பண்ணியிருக்காரு. So we have to strengthen our N D A அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமா அதுக்கு ஒரு பெரிய கட்சி வேணும். அதைத்தான் அதிமுகவா பாக்குறாங்க. அதுக்கான ஒரு அழைப்பு தான் நேத்து நேத்து நடந்த அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியோட சந்திப்பு. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவரு நான் தமிழ்நாடு சம்பந்தமான நிதி சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஆஹ் கொடுக்கறதுக்காக வந்தேன்னு சொல்லி சொல்றாரு. அதுல அவரு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல இருந்தே நம்ம ஒரு கொஸ்டின் பண்ணணும்னா அப்பனா அது சென்னையிலே சொல்லிட்டு வந்திருக்கலாம், நான் தமிழ்நாடு சம்பந்தமான விஷயங்களுக்காக தான் போறேன், நிதி சம்பந்தமான விஷயங்களுக்கு போறேன், மும்மொழி கொள்கையை பத்தி பேச போறேன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு வந்திருக்கலாம். எந்த கான்ட்ரவர்சியும் இருக்காது. டெல்லி வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து அவர் ஏர்போர்ட்ல இருந்து பார்ட்டி ஆபீஸ்க்கு வந்து ஹோட்டல் வரைக்கும், அதுக்கப்புறம் அமித்ஷா வீடு முடிச்சுட்டு ஜே பி நட்டா வீட்டுக்கு போற வழி வரைக்கும் நான் தொடர்ச்சியா அவரை ஃபாலோ பண்ண ஒரு இடத்துல கூட மிஸ் பண்ணவே இல்லை. தனிப்பட்ட முறையில நான் சில விஷயங்கள் பேசவும் முடிஞ்சுது. அப்போ கூட அவர் வந்து இந்த விஷயங்கள்லாம் சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தாருன்னா சரி ஓகே ஃபைன், கூட்டணியில எதுவும் இல்லைன்னு உறுதியா சொல்லலாம். மோரோவர் இப்படியான ஒரு சந்திப்பு நடக்கும். பிரைம் மினிஸ்டர் கூட ஒரு சீஃப் மினிஸ்டர் சந்திப்பாங்க. இந்த அரசு சார்ந்த விஷயங்கள் அதிகபட்சம் இருபது நிமிஷம் நடக்கும், இல்ல இருபத்தஞ்சு நிமிஷம் நடக்கும். ரொம்ப பி எம் மோடி ரொம்ப க்ளோஸா இருக்கிறாருன்னா ஒரு நாற்பது நிமிஷம் போகலாம், அவ்வளவுதானே தவிர ரெண்டு மணி நேரம் மீட்டிங்ல தமிழ்நாடுடைய நலத்திட்டங்கள் சார்ந்த விஷயங்கள் பத்தி தான் பேசுறாங்க அப்படின்னா, நான் ஒரு ட்விட் கூட போட்டிருந்தேன், இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்னு. உண்மையுமே அப்படிதான் அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
அந்த இரண்டு மணி நேர மீட்டிங் அப்படின்றது இரண்டு பார்ட்டா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன்று edappadi palaniswami அவரோடு சென்ற கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து அமித்ஷாவோட சந்திப்பு. அடுத்து வந்து edappadi palaniswami தனிப்பட்ட முறையில அமித்ஷாவோடு சந்திச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு உட்பட்ட அந்த நேரத்துல உரையாடினதா சொன்னாங்க. உண்மையிலே என்ன நடந்துச்சு, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன?
இல்ல அப்படி எதுவுமே கிடையாது. ஏன்னா நான் நான் நேத்து ஃபுல் டே நாங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன். மீட்டிங் போறதுக்கு முன்னாடி what they are going to discuss அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை எங்களால கேட்க முடிஞ்சது. அதுல என்னால உறுதியா ஒரு விஷயத்த சொல்ல முடியும். ஏன்னா அது என்கிட்ட ஒரு ஹை கமாண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு லீடர் தான் என்கிட்ட அந்த வார்த்தையை ஷேர் பண்ணாரு. You will get good news very soon அப்படின்னு மட்டும் சொன்னாரு. என்ன சார் மீட்டிங், என்ன என்ன பேச போறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது you will get the good news very soon, அதாவது நீங்க விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீங்க வந்து கேள்விப்படுவீங்க அப்படின்றத அவர் சொல்லிட்டு போனாரு. So we can assume it, என்ன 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 பேச போறாங்க அப்படின்ற மாதிரி. ஆஹ் மீட்டிங் தனியா நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா ஆஹ் இவங்க எல்லாரையும் வச்சுட்டு தான் பேசணும் அப்படின்றதுதான் இவங்க வந்திருக்கிறாங்க. மோரோவர் லாங்குவேஜ் இஷ்யூ அது இதெல்லாம் தாண்டி இதுல மெயினா ரெண்டு பேரோட ரோல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு ஏடிஎம்கே சைட்ல இருந்து. ஒண்ணு தம்பிதுரை அவர்களுடைய ரோல், ரெண்டாவது சி வி சண்முகம் அவர்களுடைய ரோல். சி வி சண்முகம் தான் இதுல பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியை கடுமையா விமர்சிச்சுட்டு இருந்தவர். இன்னும் சொல்ல போனா அண்ணாமலை அவர்களை தனிப்பட்ட முறையில ரொம்ப மோசமா தாக்கி பேசினவர். ஆனாலும் கூட நிறைய மாறுதல்கள் அது பேக் எண்ட்ல நடந்த நிறைய சீன்ஸ் நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் தான் ரீசன். ரெண்டு சைட்ல இருந்துமே பேசியிருக்கிறாங்க. பட் எனக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் படி பிஜேபி சைட்ல இருந்து வைக்கப்பட்ட டிமாண்டுகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்குது. எஸ்பெஷலி பார்ட்டியை ஏடிஎம்கேன்றது ரொம்ப சிதறி போயிருக்கு, அது எல்லாமே சேர்க்கப்படணும் அப்படின்ற மாதிரியான டிமாண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு இருக்கிறேன். அது இன்னும் வரக்கூடிய ரெண்டு மூணு நாள்ல நம்ம இன்னும் அதை பத்தின டீட்டெயிலான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும்.
இப்ப பிஜேபி தரப்புல இருந்து இப்படிப்பட்ட ஒரு டிமாண்ட் வைக்கப்படும் அப்படின்றது எல்லாராலும் யூகிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல இன்னொன்று யூகிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுக தரப்புல இருந்து முன்வைக்கப்படுவதாக கருதப்படக்கூடிய ஒரு டிமாண்ட் ரொம்ப முக்கியமானது. அது என்னன்னா, பாஜகவினுடைய மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை நீக்கப்படணும் அப்படின்ற ஒரு டிமாண்ட் அது வைக்கப்பட்டதற்கான தகவல் ஏதாவது இருக்கா?
அண்ணாமலையை மாற்றணும் அப்படின்னு
ஒரு ஒருவேளை அப்படி அது வைக்கப்படும் பட்சத்துல பாஜக அதை எப்படி அணுகும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய அந்த அனுபவத்துல நான் கேட்கிறேன்.
அண்ணாமலை அவர்களை மாற்ற மாட்டோம் அப்படின்றத ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சென்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்திருந்த போது தனிப்பட்ட முறையில அண்ணாமலை அவர்கள்ட்ட அது உறுதியாவே சொல்லியிருக்கிறாரு. அந்த அங்க சென்னையில நடந்த மீட்டிங்ஸ்லயும் நிறைய நடந்திருக்கு. சோ இப்போ டெல்லியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு மாற்ற யாரை கொண்டு வர்றது அப்படின்றதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் வெஸ்ட் பெங்கால்ல லீடர்ஷிப்பை மாத்திருக்காங்க, பெண் ஒருத்தரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் ஆனா இங்க என்ன பிரச்சனைனா நெகோசியேட் பண்றதுக்கு ரொம்ப ஹார்ட்ஷிப்பா இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே இப்ப அண்ணாமலை ஏடிஎம்கே ரெண்டு பேருக்கு இடையில நிறைய முட்டல் முரசல் இருக்கு. சோ அதனால அவங்களுக்குள்ள இணக்கமா பேசி சீட்டுகள் விஷயங்கள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது அந்த மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப ஸ்டப்பானா இருப்பாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து ரொம்ப ஸ்டப்பானா அந்த சீட் ஷேரிங் விஷயங்கள் போகும் பட்சத்துல ரொம்ப ஸ்டப்பானா அவர் இருந்து என்ன டிமாண்டோ அதை வந்து கேட்டு வாங்குவாரு. இதே மாறுதான் அப்படின்னா ஆஹ் அதுக்கு எக்ஸாம்பிளா செல்வ பெருந்தகை அவர்களை சுட்டி காட்டி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தே அந்த தொகுதியை விட்டு கொடுத்ததுல காங்கிரஸ் கட்சியோட எம்பிக்கள் நிறைய பேருக்கு தேர் அன்ஹாப்பி, அது அதையும் உறுதியா சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி இல்லாம ஒரு ஹைலி நெகோசியேஷன் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆளா ஒருத்தர் வந்து அண்ணாமலை இருக்கிறார். ஸோ அதனால அவர் தொடரணும் அப்படின்னு. மொரோவர் அவங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸ்க்கும் ரொம்ப குறைவா இருக்குன்ற மாதிரிதான் பேசுறாங்க. அதனாலதான் ஏடிஎம்கே சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி அப்படின்னா அவர் எங்களை விமர்சிக்காம இருக்கணும், ஆஹ் தொடர்ச்சியா எங்களை வந்து கடுமையா விமர்சிச்சுட்டு இருந்தாரு, அது இல்லாம எங்களை பாராட்டணும், வரக்கூடிய நாட்கள்ல பிரஸ் மீட்ஸ் எல்லாம் வந்து எங்களை வந்து புகழ்ந்து பேசுற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாருன்னா அது வந்து சரியாயிரும் அப்படின்னு. நீங்க நேற்று எவ்வளவு தூரம் எல்லாருமே அப்கோர்ஸ் கவனிச்சிருப்பாங்க, அண்ணாமலை அவர்களுடைய பிரஸ் மீட்ல நடந்த வார்த்தைகள்ல இருந்த விஷயங்கள் அதை ரொம்ப தெளிவா சொல்லுச்சு. அதுல இருந்த அந்த வார்த்தைகள்ல இருந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்லுச்சு. ஆஹ் அதாவது கூட்டணியில யார் வேணாலும் வரலாம். இதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லிருந்தாரு, நான் இருக்கும் வரை அதிமுகவை கூட்டணியில் சேர்க்க மாட்டேன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருந்தாரு.
அதிமுக கூட்டணிக்கு வந்துச்சுன்னா நான் பதவியை விட்டு விலகுவேன்ற வரைக்கும் பேசியிருக்கிறாரு.
இப்போ டெல்லிக்கு அடிக்கடி சம்மன் பண்ணி அவர் டெல்லிக்கு தொடர்ச்சியா விசிட் அடிச்சு ஹைகமாண்டை பார்த்து அவங்க சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கேட்டு அவருடைய தன்மையில மாற்றம் வந்திருக்குது. தேசிய ஜனநாயக கூட்டணியில யார் வேணாலும் வரலாம் அப்படின்ற ஒரு கதவை வந்து அண்ணாமலை அவர்கள் திறந்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற ஒரு கொஞ்ச நேரம் முன்னாடி, சரியா சொல்லணும்னா ஒரு நாற்பது நிமிடத்துக்கு முன்னாடி டெல்லி விமான நிலையத்துல பத்திரிகையாளர்களை சந்திச்ச போது அவரும் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான், கூட்டணிலாம் இல்லைன்னு அவர் உறுதியா சொல்லல, அதெல்லாம் நான் பின்னாடி சொல்றேன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. இப்ப எப்படி இந்த டெல்லிக்கு நான் விசிட் அடிச்சது அதிமுகவுடைய அலுவலகத்தை பார்க்க தான் வந்திருக்கிறேன்றத சொன்னார்ல, அதே மாதிரிதான் வரக்கூடிய நாட்கள்லயும் அது அப்படியே மாறும். ஆஹ் கூட்டணி கிட்டத்தட்ட இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையில உறுதியாயிருச்சு, டிமாண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கு. அதை வந்து அடுத்தடுத்து மீட்டிங்ஸ் நடக்கும் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இனி டைரக்டா அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி அந்த மீட்டிங்கா இல்லாம ரெண்டு த கட்டத்துல இருந்துமே அடுத்தடுத்த மட்ட தலைவர்கள் வந்து இனி ரெகுலர் ஃப்ரீக்வெண்டான மீட்டிங்ஸ் இருக்கும். அசித் தோழர், உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், சென்னையில தான் நீங்க அதை நிறைய ஃபாலோ பண்ண வேண்டியதா இருக்கும். ஏன்னா இங்க ரிப்போர்ட்ஸ் தான் வரும், ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் நாங்க அதை பார்த்துக்குவோம். மீட்டிங் நடக்க போறது சென்னையில தான் அதிக, ப்ராபப்ளி நிறைய வாய்ப்புகள் சென்னையில தான் நடக்கிறதுக்கு இருக்கும். ஸோ ராயப்பேட்டையிலையும் கமலாலயத்திலையும் எப்போ கண்ணு வச்சுக்கிட்டே இருங்க, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் உங்களுக்கு வரப்போகுது.
ரெண்டு விஷயம் எனக்கு பட்டுச்சு. ஒண்ணு வந்து அந்த மீட்டிங் முடிச்சுட்டு வெளியில வந்தபோது அதிமுக தலைவர்களுடைய முகத்துல ஒரு பெரிய தெளிவின்மை இருந்தது. இன்னைக்கு ஏர்போர்ட்லயும் கூட பத்திரிகையாளர்கள் அந்த கூட்டணி பத்தி கேள்வி எழுப்பின உடனே எடப்பாடி பழனிசாமி ஒரு கோவப்பட்டாரு. என்ன தேர்தல் என்ன கிட்டையா வந்துருச்சு, தேர்தல் இருக்குல்ல, அந்த டைமை ஒட்டி நாங்க சொல்லுவோம் அப்படின்ற ஒரு கோபத்தை வெளிப்படுத்தினாரு. அப்போ இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெறவில்லை, ஏதோ ஒரு விஷயத்துக்கு edappadi palaniswami பணிய வேண்டும் என்ற ஒரு அழுத்தம் பாஜக தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டு வருது, இல்லைன்னா மறைமுகமாக பாஜக தரப்பு அதிமுகவை மிரட்டுகின்றது. என்னவாக இருக்கும்னு நீங்க கருதுறீங்க?
அவங்களுக்கு முழு மனசா விருப்பம் கிடையாது. ஏன்னா அண்ணாமலை வந்து எப்போ அவர் எப்படி பேசுவாரு, அவர் எப்போ வார்த்தைகளை விடுவாருன்றது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதை யூகிக்க முடியல கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் எப்ப. ஆனா என்னன்னா அதிமுகவுக்கு வேற ஆப்ஷன் இல்லை அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷனுக்கு தான் அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா விஜயை அதிமுக ரொம்பவும் நம்பி இருந்தாங்க. ஏன்னா அந்த கூட்டணி கூட ஒரு மாதிரி கூட்டணி வச்சு கரெக்டா போலாம். ஏன்னா அதிமுகவை பெரிய அளவுல விஜயும் விமர்சிக்காம இருந்தாரு. இதெல்லாம் நான் இதெல்லாம் உறுதியா சொல்றதுக்கு காரணம் அதிமுகவுல இருக்கக்கூடிய நேற்று இரவு பேசும் பொழுது கூட அதிமுகவுல இருக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவர் ஒருத்தர்கிட்ட வாட்ஸ்அப் கால்ல, நார்மல் கால் பண்ணா ரெக்கார்ட் பண்ணிடலாம் அப்படின்றதுனால வாட்ஸ்அப் கால்ல பேசிட்டு இருக்கிறப்போ அவரு ஆஹ் நாங்க விஜய் ஒரு மாதிரி அவருடைய ஸ்டாண்ட் கொஞ்சம் கிளியரா இருக்கும்னு நினைச்சோம். ஆனா அவரு கட்சி எடுத்துட்டு போற விதம் அது வந்து ஒன்னும் செட் ஆகுற மாதிரி தெரியல. ஏன்னா பூத் லெவல்ல இருக்கக்கூடியதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவரை ஒரு என்ன என்ன கன்சாலிடேட் ஓட் பேங்க் அவர் குறி வைக்கிறார்ன்றா எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவருடைய எலக்டாரல் ஸ்டைலே வந்து யாருக்குமே இங்க புரியல எங்களுக்கு. சோ அதெல்லாம் எப்படி சஸ்டெயின் ஆகும்னு தெரியல. இனி கூட்டணி அதெல்லாம் வச்சு பேச்சுவார்த்தைன்னு போகும்போதெல்லாம் அதை அவங்க எப்படி அணுகுவாங்கன்னு தெரியல. எந்த லீடர்ஸ் கிட்ட போறதுன்னு தெரியல. ஏன்னா விஜய் வந்து டைரக்டா அப்ரோச் பண்ணக்கூடிய இடமா இல்ல. அடுத்தடுத்து வரக்கூடியவங்க எல்லாம் வந்து பிரசாந்த் கிஷோர் இந்த மாதிரியான நபர்கள், ஆதவ் அர்ஜுனா மாதிரியான நிர்வாகிகள் எல்லாம் பெரிய அளவுல அதிமுக நம்பக்கூடியதா இல்லை. அவங்க ஒரு சாலிடான லீடர்ஷிப்பை வந்து தாவேக்கால இருந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. Which means ரொம்ப எளிமையா அணுகக்கூடிய அந்த வகையில இருக்கக்கூடிய இது. சோ அது அவங்களுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு கை கூடல. ஆனாலும் கூட அவங்க இன்னொரு ஒப்பீனியனா ஒரு ஆப்ஷனா விஜயை வச்சிருக்கிறாங்க. பட்
இப்போ ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்ற போது ஏற்கனவே ஒரு தகவல் வெளியாச்சு, அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை மறைமுகமா நடந்துகிட்டு இருக்கு. தவெக வந்து கிட்டத்தட்ட நூத்தி பதினேழு தொகுதிகளை கேட்டாங்க, அதுக்கு பிறகு அறுபது தொகுதிகளை கேட்டாங்க, நாற்பது தொகுதிகளை கேட்டாங்கன்ற மாதிரியான தகவல்லாம் வெளியே வந்தது. அப்போ உண்மையிலே மறைமுக பேச்சுவார்த்தை அப்படின்றது நடைபெற்றிருக்கு, அதை தான் இது உணர்த்துது.
நூறு சதவீதம் நடந்திருக்கு, நூறு சதவீதம் நடந்திருக்கு. ஆனா என்னன்னா இவங்க இப்பவும் அதிமுக தரப்புல இருந்து they're happy to join hands with T V K, அதை உறுதியா சொல்ல முடியும். ஆனா தவெக சைட்ல இருந்து அதுக்கான இனிஷியேட்டிவ்ஸ் எந்த அளவுக்கு எடுக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கும் பொழுது அது ரொம்ப குறைவா இருந்திருக்கு. ஆஹ் edappadi palaniswami அவர்கள் சொல்றாரு இன்னும் ரொம்ப நாள் இருக்கு தேர்தலுக்கு அப்படின்னு. ஒரு சீனியர், பயங்கர சீனியரான ஒரு பொலிட்டீஷியன், பட் அவருக்கும் தெரியும் எலெக்ஷன்லாம் எலெக்ஷன் வேலையெல்லாம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசத்துக்கு மேல ஆயிருச்சுன்றத அவருக்குமே தெரியும். பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு முன்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேலைகள்லாம் தொடங்கப்பட்டுச்சு.
ஆஹ் இப்ப அந்த அந்த வேலைகள் தான். சோ இப்ப இருக்கிறது ரொம்ப குறைவு. ஏன்னா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் ஓரளவுக்கு வலுவா இருக்கிறாங்க. அங்கங்க சின்ன சின்ன சர்ச்சைகள் சலசலப்புகள் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு வலுவா இருக்கிறாங்க. கூட்டணியிலிருந்து வெளியேறதுக்கான இன்னும் ஒரு கன்சாலிடேட் ஒரு சாலிடான ஒரு காரணம் வந்து அவங்க யாருக்குமே இன்னும் கிடைக்கல. ஒருவர் புதுசா ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆகுமா அப்படின்றதெல்லாம் ரொம்ப பெரிய கொஸ்டினா இருக்கு. ஆஹ் அதனாலதான் திருமாவளவன் அவர்களை எப்படியாவது விஜய் அந்த கூட்டணி அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது திருமாவளவன் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்ட்டு.
ஒண்ணு புரிஞ்சுக்கலாம், பாஜக திமுக கூட்டணியை உடைப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது, அந்த முயற்சி எல்லாத்துலயும் தோல்வி உற்றிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? புரிஞ்சுக்கலாம்.
நூறு சதவீதம் நூறு சதவிகிதம். இப்ப இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான டாஸ்க்கும் அதுதான். திமுகவுல இருந்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதி, இதை தாண்டி திமுகவிலிருந்து எந்தெந்த கூட்டணி கட்சிகளை இந்த என்டிஏ வசம் கொண்டு வர முடியும், அதுக்கான என்ன தகுந்த காரணத்தை சொல்ல முடியும் அப்படின்றதான் பாக்குறாங்க. ஏன்னா இதை காங்கிரஸ் விரும்புறாங்க. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய எண்ணிக்கை குறையும் பட்சத்துல காங்கிரஸ் உடைய அவங்க கேட்டு வாங்கக்கூடிய சீட்டுகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும்னு நினைக்கிறாங்க. இது பிரில்லியண்டான ஒரு நம்பர் கேம் தான் இங்க போய்கிட்டு இருக்குது. ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய காங்கிரஸ் லீடர்ஸ் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் பார்த்திருப்பீங்க. தமிழ்நாட்டுல நிறைய சீட்ஸ்ல நம்ம வந்து போட்டி போடணும், அப்பதான் வந்து நம்ம இழந்த செல்வாக்கு மீட்டெடுக்க முடியும், திமுக கொடுக்கக்கூடிய இடங்களை நம்ம வாங்கக்கூடாது அப்படின்றதுல. அதே விஷயம்தான் கிட்டத்தட்ட பாண்டிச்சேரியில அவங்க உறுதியா சொல்லியிருக்காங்க, நம்ம தனிச்சு நிக்கலாம் தேர்தல்ல அப்படின்ற மாதிரி. சோ காங்கிரஸ் என்ன விரும்புறாங்க, திமுகவுல இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியே விலகி போகும் பட்சத்துல நமக்கு நிறைய சீட்ஸ் கிடைக்கும்னு காங்கிரஸ் நினைக்கிறாங்க. ஏற்கனவே சீட் ஷேரிங்ல DMK ரொம்ப ஸ்டபனா இருக்கிறாங்க. அவங்க அந்த ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தேர்தல் தொகுதியை அவங்க கைப்பற்றின விதம், வாங்கின விதம் வந்து எல்லா கட்சிகளுக்குமே ஒரு விதமான அச்சத்தை கொடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். அதனால ஒருவேளை அதிமுக கூட்டணியில போகும் பட்சத்துல ஒரு பெரிய ஒருங்கிணைந்த கூட்டணியா அமைச்சு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்துல நம்ம அதிகாரத்தை நோக்கி போகலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் எல்லா கட்சிகளுக்குமே இருக்கு. இப்போதைக்கு DMK உடைய அந்த அலைன்ஸ் பார்ட்டிஸை டிஸ்மேண்டல் பண்றதுக்கான மிக முக்கியமான ஒரு ஒரு வேலை அப்படின்றது அதிமுக சைடுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, பாஜக சைடுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. யார் கொடுத்திருக்கிறா? பாஜகவுடைய ஹை கமாண்ட் அப்படின்றதான் நம்ம அடிக்கோலிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கு.
சரி, இப்போ இந்த விஜய் அப்படின்ற ஆப்ஷனை இப்ப நீங்க சொல்வது போல இன்னைக்கு பாஜக, அதிமுக, அப்புறம் என்டிஏல பிற கட்சிகளை இணைச்சு ஒரு கூட்டணி, இப்போ பழைய கூட்டணி மாதிரி ஸ்ட்ராங்கா ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க. விஜய்க்கான வாய்ப்பு அப்படின்றது அந்த கூட்டணியில திறந்து வைக்கப்படுமா? பாஜக எப்படி பார்க்குது விஜய்?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பெரிய ஒரு ஒரு ஃபேக்டரா வந்து இன்னும் விஜய் அவங்க பார்க்கல அப்படின்றத நம்ம உறுதியாவே சொல்லலாம். ஏன்னா அவங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல விஜயை அணுகக்கூடிய விதம் அப்படின்றது நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியும். ஆளுநர் அவர்கள் பேசக்கூடிய அந்த ஒரு ரெண்டு மூணு ஸ்டேட்மெண்ட்ஸை வச்சு மட்டுமே பிஜேபி டிவிகே கூட ரொம்ப க்ளோஸா போறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா என்ன என்ன அடிப்படையில போகணும், ஆனா தேவைப்படுது. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், என்ன விலை கொடுத்தாலும் திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையக்கூடாது, அதுக்காக நம்ம என்ன விலை வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்றதுதான். அந்த இடத்துக்கு தான் தம் பிஜேபி தமிழ்நாட்டை பார்க்கிறாங்க. சோ அதுக்கு எல்லாருக்குமே ஆப்ஷன் இருக்கு. அவங்களுக்கு கம்யூனிஸ்டுகள் வந்தாலும் they will very happy to have them, அந்த மாதிரியான ஒரு இடத்துலதான் இருக்கிறாங்க. சோ ஒரு கூட்டணியை ரொம்ப பலமா அமைக்கணும். ஏன்னா இப்ப ரூலிங் பார்ட்டியா DMK இருக்கிறாங்கன்றப்போ அவங்களுக்கு எதிர்த்து சண்டை செய்யறதுக்கு பெரிய அளவுல கட்சிகள் இல்லை அப்படின்ற ஒரு சூழல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. They never underestimate D M K, அதை உறுதியா சொல்ல முடியும். பிஜேபி திமுகவை எந்த வகையிலும் குறைத்து மதிப்பிடவில்லை அப்படின்றத நம்ம உறுதியா சொல்ல முடியும். இதுல நிறைய பேர் வந்து பாஜக திமுக கூட்டணி அப்படின்னு, அதை நம்ம ஏன் இல்லைன்னு உறுதியா சொல்லலாம்னா, பிஜேபி மினிஸ்டர்ஸ், அதாவது தமிழ்நாடு மினிஸ்டர்ஸ பிஜேபி மினிஸ்டர்ஸ் கூட பாக்குறதுக்கு பெரிய அளவுல அவங்க தயாரா இல்லை. சமீப நாட்களா பார்லிமெண்ட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள், திமுக எடுத்து செல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிஜேபிக்கு கடுமையான எரிச்சலை தான் கொடுத்திருக்கு. ஏன்னா அவங்கள ஃபாலோ பண்ணி அடுத்தடுத்து மற்ற கட்சிகள், மற்ற மாநிலங்கள்லாம் அதை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. தமிழ்நாடு எம்பிக்கள் டிஷர்ட் போட்டு தமிழ் பார்லிமெண்ட்ல ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க, நமக்கு தெரியும். அது நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாம் தீவிரமா கவனிச்சோம், அதோட விட்டுட்டோம். அடுத்த நாள் பார்லிமெண்ட்ல இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. அதுதான் பீகார்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதே மாதிரி டிஷர்ட் பீகாருக்கு கூடுதல் நிதி கொடுங்க, பீகாருக்கு தனி சிறப்பு அம்சம் அந்தஸ்து கொடுங்கன்னு அதை அச்சிட்ட டிஷர்ட்ஸை போட்டு பார்லிமெண்ட்டுக்கு வராங்க. ஸோ அப்ப அவங்க வந்து இரிட்டேட் ஆகுறாங்க பிஜேபி, இவங்க தான் இது எல்லாத்தையுமே பண்றாங்க. இப்ப இந்த சவுத் இந்தியன் சிஎம்ஸ் நடத்தின மீட்டிங், அடுத்தடுத்து வரக்கூடிய மீட்டிங்ஸ், இது எல்லாமே அவங்களுக்கு பயங்கர எரிச்சலை கொடுத்துருக்கு. ஸோ DMK உடைய அந்த பவர் சென்டரை வந்து குறைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கான அந்த நம்பர்ஸ் ரொம்ப அளவுல குறைக்கணும். அதுவும் இல்லாம அவங்களுடைய பார்ட், அவங்களோட கொலியேஷன் பார்ட்டிஸுடைய ஸ்ட்ரென்த்தனையும் குறைக்கணும் அப்படின்றத நினைக்கிறாங்க. ஸோ அதனால டிவிக்கு இன்கேஸ் இன் ஃபியூச்சர்ல ஒருவேளை விஜய் ரொம்ப தீவிரமான அரசியல்ல ரொம்ப களம் இறங்கி வேலைய வேலை செய்யறாரு, is mingle with other parties அப்படின்னு பட்சத்துல, ஏன்னா ஒரு கட்சி ஒரு அரசியல்ல மிக முக்கியமான விஷயங்களே மீட்டிங் தான். டெல்லியில ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சோனியா காந்தியை மிக முக்கியமான தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல் நேரடி அரசியலுக்கு வராத ஒரு முக்கிய புள்ளி சந்திச்சாரு. சோ இப்படியான சந்திப்புகளையே நடத்தாம நீங்க அரசியல்ல எந்த அளவுக்கு வியூகங்களை வகுக்கிறது, இது எல்லாமே பெரும் சிக்கலா இருக்கும். ஒரு புது கட்சின்னு ஒரு ஆறு மாசத்துல தேர்தல் வரப்போகுது அப்படின்னு பட்சத்துல எல்லா கட்சி தலைவர்களோடையும் ரொம்ப மிங்கிள் ஆக ஆரம்பிக்கணும். அதை அவர் பண்ணாம இருக்காரு. சோ ஒருவேளை விஜய் அந்த ஆக்டிவ் பாலிடிக்ஸுக்கு வராரு பட்சத்துல பிஜேபி அவங்க கிட்டயும் நெகோசியேஷன் பண்ணுவாங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இப்போதைக்கு பிரச்சனை விஜய் தரப்புல இருந்து அதுக்கான கதவுகள் எதையுமே அவங்க இன்னும் ஓபன் பண்ணாம இருக்கிறாங்க அப்படின்றதுதான்.
நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப சீக்கிரமே வந்து எலெக்ஷன் ஃபீவர் தொடங்கிடுச்சு. தொடர்ந்து இது போன்ற விஷயங்களை அடுத்தடுத்த கட்டங்களாக விவாதிப்போம். இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.